ஒரு ஆடை பார்த்தா நம்ம ரொம்ப அதிகமாக சம்பாரிச்சிடலாம். இன்னைக்கு மீடியாவில் வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக இது மாறி இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம்.
இது ஈமுக்கோழி இல்ல, இது வேறங்க அப்படின்னு தான் தேக்கு மரத்துக்குள்ள போனான்.
எல்லாம் ஒன்று தான், ப்ராசஸ் ஒன்று தான்.
ஆமா, தேக்கு மரம் ஏமாந்ததுக்கு அப்புறம் இல்லைங்க இது வந்து விளம்பரம் பாக்குறது தான், பார்த்துக்கிட்டே இருந்தா 7 ரூபா கிடைக்குதே, அது ஃப்ரீ தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இந்த மாதிரி அந்த நிறுவனத்திலிருந்து மக்கள் தப்பிக்கிறது எப்படி?
நம்ம மக்கள் தான் உஷாராக இருக்கணும் ஒன்று. ஆனால் நம்ம வந்து பல காலங்களில் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய தேவைகள் மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ பண தேவைகளும் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாகிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த பண தேவையை எங்கேயாவது பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்தால் நம்ம என்னதான் ஒரு கேர்ஃபுல்லாக இருந்தாலுமே நம்மள ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் போய் உள்ளே போய் விழுந்துடுறாங்க. ஒரு ப்ராடக்டை ஒருத்தர் வாங்கி அதில் வரக்கூடிய கம்மியான லாபத்தை இவங்க எத்தனை பேர் ஷேர் பண்ணிப்பாங்க?
50 லட்சம் பேர் இந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பை டெவலப் பண்ணியிருக்காங்க.
ஆப்பை
இந்த ஆப்ல 50 லட்சம் பேருக்கு ஒரு நாளைக்கு அந்த விளம்பரம் ஃப்ரீ ஆடு பார்க்கறதுனால 5 ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு நாளைக்கு 2.5 கோடி ரூபா அவங்களுக்கு, 2.5 கோடி ரூபா அவங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கணும்னா அவனுக்கு எவ்வளவு வரணும்? 100 கோடி ரூபா உங்களுக்கு மணி வந்து சர்க்குலேட் ஆனாவே ஆர்பிஐக்கு இது போகும், இடியோட கண்ட்ரோல்ல வந்துடும். அந்த மாதிரியான ஈஸியா பிடிச்சிருவாங்கிறதுக்காக இதை நிறைய கம்பெனிகளுடைய பேர்ல ஸ்பிளிட் பண்ணி இந்த காசு வந்து ஒரே இடத்துல இருந்து வரல, வேற பிசினஸ் மார்க்கெட் மூலமும் வேற பிசினஸ் மூலமா உள்ளுக்குள்ள வருதுங்கிற மாதிரி அவங்க கணக்கு காமிச்சு இதை இத்தனை வருஷம் ரன் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க போல இருக்கு. பத்திரிகையை போய் அவங்கள அப்ரோச் பண்ணி கேட்கறாங்க, இந்த கம்பெனி நீங்க முறையா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களான்னா, நான் பண்ணதில்லை, எங்க பண்ணணும்னு சொல்லுங்க, நான் பண்றேன்னு சொல்றாரு அவர். 10,000 பேர் ஒரு இடத்துல திரட்டி இருக்காருன்னா அந்த திரட்டினதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாருன்னா, இல்ல நாங்க யாரையும் வர சொல்லல, இது அவங்க கம்பெனின்னு நினைச்சு அவங்களா சுயமா அந்த இடத்துல வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் விசாரிச்சா நிறுவனத்துக்குள்ள வேலை செய்கிற நபர்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமா அவங்களை இணைச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்க வரலன்னா இந்த கம்பெனியை வந்து மூடிட்டாங்க, கவர்மெண்ட் வர்ற வருமானம் நின்று போயிடும், நீங்க போட்டிருக்கிற பணத்துக்கெல்லாம் கேரண்டி கிடையாது, அதனால நீங்க வந்து உங்க எதிர்ப்பை காட்டுங்க. இந்த மாதிரி மக்களை வந்து ரகசியமா இணைச்சிருக்காங்க. 10,000 பேர் எதுக்கு வந்து நிக்கிறாங்க? ஐயோ நம்ம போட்டிருக்கிற பணத்தை வந்து கவர்மெண்ட் நிப்பாட்டி போதே அப்படிங்கிற அவங்களுடைய விஷயத்துக்காக தான் அவங்க நின்றுருக்காங்க. ஒழிய ஒரு தன்னெழுச்சியா ஒரு ஜல்லிக்கட்டுக்கு எப்படி வந்து தடையெல்லாம் நீக்கணும் அந்த மாதிரி வந்து எல்லாம் அங்க நிக்கல.
வந்து கண்டிப்பாக ஒரு அண்டர் இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளார போக வேண்டிய விஷயம்.
அவருக்காக ஒரு 10,000 பேர் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா ஏன் வன்முறையா மாற்ற முடியாது? அவர்னால ஒரு வன்முறையா மாத்தலாம்ல, ஈஸியா கவர்மெண்ட்டுக்கு எதிரான கலவரமா மாத்தலாம்ல. இந்த போலீஸ் வந்து இவர் என்ன பண்றது, அந்த இடத்த எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே தெரியாம முழிக்கிறாங்க.
இல்லை, ஆமாம்மா, நீ அந்த இன்சிடெண்ட்டை கிளியராக பார்க்கும்போது அங்கே வந்து மேலதிகாரிகள் வந்து போலீஸில் அந்த கூட்டத்தை பார்க்குறப்ப அவங்களுக்கான பிரமிப்புன்னு ஒன்று இருக்குல்ல,
ஏன்னா அதாவது இவ்வளவு பேர் வந்தாங்க, நான் நினைச்சிருந்தா இதெல்லாம் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் கொண்டு போயிருக்க முடியும், அங்கெல்லாம் போனா டிஸ்டர்ப் ஆயிருவாங்கன்னா மக்கள் பாதிக்காத இடத்துல இவ்வளவு பேரை கூப்பிட்டேன் அப்படிங்கிற. அப்புறம் என்னன்னா அவரோட ஸ்ட்ரென்த் அவர் காட்டுறாரு.
எல்லாமே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
தன் மேல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றவரு இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
என் ஸ்ட்ரென்த்தை காட்டுறேன், மக்கள் வந்து என் பின்னாடி எவ்வளோ இருக்கிறாங்க, என்னை தொற்ற முடியாதுங்கிறதுக்கான அடையாளம் தானே ஆக்சுவலாக. இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நம்மளும் நம்ம கூட இருக்கிற நண்பர்களும் சமூகமும் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த ஒரு தனி மனிதரும் அந்த நிறுவனமும் நீங்க உழைக்காம உங்களுக்கு பணம் வருது அப்படின்னு சொன்னாலுமே இன்டர்நெட்டுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா ஒரு நிமிஷம் யோசிக்கணும். ஒருவேளை தெரியலைன்னா தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கணும். ரொம்ப சந்தேகப்பட்டா அவங்க அருகில் இருக்கிற காவல் நிலையத்துல கூட போய் கேட்கலாம், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, நாங்கள் போகலாமான்னு. ஏன்னா அதுக்கெல்லாம் தான் இருக்குது, நல்ல லீகல் அட்வைஸ் பண்றவங்கள்ட்ட கூட கேட்கலாம். இந்த மாதிரி எதுவுமே தெரியாம மொட்டை தாத்தா வந்து குட்டையில விழுந்தான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் போய் கூட்டம் கூட்டமா விழுகிறதும் கொஞ்சம் வருஷத்துல ஏமாறுறதுங்கிறது ஒரு படித்த சமூகத்துக்கு அது அழகல்ல அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
இல்லை, உண்மையாக தான் நீங்கள் சொன்னது 100% உண்மை. இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆர்வம் எதில் இருக்கோ, அதுவும் பண தேவைகளுக்கான ஆர்வம் எதில் இருக்கோ அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் எதிராளிக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, அதுவும் இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா இந்த மாதிரி இன்டர்நெட் உலகத்தில் இதை மாதிரி இன்னும் பல லட்சம் ஆப்கள் வரும். டெஃபினட்டாக வந்து இந்த விஷயத்துல மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக உஷாராக இருக்கணும்.
எச்சரிக்கையா இருக்கும்,
ரெண்டாவது, அப்படிப்பட்ட பணம் நமக்கு தேவையா அப்படின்றதுலேயே நமக்கு ரொம்ப யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
அப்புறம் ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா இதே திரண்ட கூட்டம் வந்து நாளைக்கு ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டமா மாறும்.
திருப்பி நம்மளை கூப்பிடுவோம், ஐயோ அம்மா கவர்மெண்ட் எங்களை கண்டுக்கல, என்ன ஆட்சி இது, இப்படிதான் பேசுவாங்க.
ஆமா, இது வந்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நல்ல எண்ணத்தோட செயல்படுறாங்களான்றதை பத்தி நமக்கு கவலையே கிடையாது. நம்மளுடைய மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கணும்னா, இந்த விஷயத்தை பயன்படுத்துவது நமக்கு சரியானதா அப்படின்னு ரொம்ப எச்சரிக்கை உணர்வோட பயன்படுத்தணுன்றது தான்.
சரியா?
ஏன்னா அவங்க சைடு இதுதான் சொல்லுவாங்க, மக்கள் விருப்பப்பட்டு தான் போறாங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னால மக்கள் தான் ரொம்ப உஷாரா இருக்கணும்.
ஆமா. Thank you நண்பர்களே. இது இந்த மாதிரியான நூதனமான விஷயங்கள் வந்து நிறைய வந்துட்டே தான் இருக்கும், அது ஒன்றும் தடை பண்ண முடியாது. நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒருவேளை இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நம்மளை சுற்றி இருக்கிற சமூகத்திட்ட இதை சொல்லி அவங்கள அவேர்னஸ் பண்றது நம்முடைய உண்மையான கடமை. இந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற மோசடிகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் இந்த கமெண்ட்ல சொல்லலாம். அதை பற்றியும் வீடியோக்கள் நம்ம போட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். நாங்கள் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, நாங்கள் உங்களில் ஒருத்தர் தான், ஒரு சாதாரண காமன் பீப்புள் தான். இந்த my V3 Adsல எங்களுக்கு இருந்த சந்தேகம், எங்களுக்கு ஒரு சில புரிதல் இருந்துச்சுல, அதை தான் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறோம். இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் அதையும் நீங்கள் தெரிவு பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you.